கரிகாலன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அவரோட பதவியை யாருக்கு வந்து கொடுத்தாங்க? நம்ம சுந்தரம் அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சுந்தரம் ஐயா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டுக்கு வந்த உடனே எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குன்னு கனகா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. கரிகாலன் அம்மா கிட்ட, என்ன சொல்கிற, உனக்கு என்ன ஆர்வமாக இருக்குது? ஆமாம், ஐயா இருந்து இத்தனை நாளாக சிறப்பாக வந்து பார்த்துக்கிட்ட இடத்த யாருக்கு விட்டு கொடுக்க போகிறாரு? எனக்கு தெரிஞ்சு அது நம்ம கரிகாலன் தம்பிக்கு தான் கொடுத்தாதான் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சுந்தரத்தோட மனைவி இருக்காங்களே, அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சுந்தரம் இந்த வீட்டில் பெரிய ஆள் தான், ஒத்துக்கிறேன். அவருக்கு அடுத்தது அந்த இடத்த நிரப்பக்கூடியது யாராக இருப்பாங்க? குணசீலன் தம்பியாக தான் இருப்பாங்க. அதை மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. பெரியவங்களுக்கு முன்னாடி சின்ன பசங்கள்லாம் அந்த இடத்துல உட்கார்றதெல்லாம் அழகில்லை. என்னோட பையனாக இருந்தாலும் நான்லாம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது வானதி இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னா அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அச்சச்சோ, அப்போனா இதை வச்சு இந்த வீட்டில் பிரச்சனை வரப்போகுதா? இப்போ கல்யாணி அம்மா என்ன நினைப்பாங்க? ஆல்ரெடி வந்து குணசீலனுக்கு அவங்க அண்ணன் இருக்கும்போதே எனக்கு எதுவுமே வந்து செய்யலை, என் புருஷனுக்கு எதுவுமே செய்யலை, சும்மா நீங்கள் உப்புக்கு சப்பானியாக தான் வச்சுருக்கீங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க கனகாலேருந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் அம்மா கரிகாலனுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது? அச்சச்சோ, இதை நம்ம முதல்ல அவர்கிட்ட பேசணுமா இல்லையா தெரியலையே. இவங்க எல்லாரும் எப்படி ஒரு அபிப்பிராயத்தில் இருக்காங்கன்னு தெரியல. மாமா ஒரு முடிவெடுத்துட்டா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதே, சுந்தர மாமா என்ன முடிவெடுப்பாருன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வானதி. இல்லைம்மா, நிச்சயம் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் வந்து கரிகாலனுக்கு தகுதி திறமை எல்லாமே அதிகமாகவே இருக்குது. தப்பாக நினச்சிக்காதீங்க. குணசீலன் ஐயாவோட நம்ம தம்பிக்கு தான் ரொம்ப பொறுப்பும் அதிகம், திறமையும் அதிகம் அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயம் மட்டும் கல்யாணிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சுந்தரம் வந்து வரப்போகிறாங்க அப்படிங்கிற பேரானந்தத்தில் இருக்காங்க கல்யாணி. இத்தனை நாளாக அவங்கள கண்டாலே பிடிக்காது நம்ம கல்யாணிக்கு. ஆனால் இப்போ அவங்க வரப்போகிறாங்க, இப்போ நம்ம என்ன முடிவெடுக்க போகிறோம் சுத்தமாக வந்து தெரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்ருக்காங்க. ஏதாவது ஒன்று நம்ம புருஷனுக்கு எதிராக வந்து சொல்லிடுவாரா? இத்தனை நாளாக தம்பி தம்பின்னு அவர் சொல்லியிருக்காரு. தான் புள்ளையா தம்பியான்னு பார்க்குறப்ப யாராக இருந்தாலும் கரிகாலனுக்கு கொடுக்க அதிகபட்சம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அது மட்டும் இன்றைக்கி நடக்கட்டும், உண்டுலன்னு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, என்னம்மா நீ என்ன வந்து யோசிச்சிட்டு இருக்க, சொன்னால் கோவப்பட மாட்டீங்களே, ஒரு வேளை இன்றைக்கி உங்கள் அண்ணன் உங்களுக்கு பதிலாக உங்கள் கரிகாலன் இருக்காங்களே அவங்க தான் அந்த சேரில் உட்கார்ற மாதிரி ஆச்சுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க?
அண்ணனுக்காக நான் பின்னாடி நிற்கிறது நான் பெருசாக இது நாள் வரைக்கும் சங்கடப்பட்டதில்லை. ஆனால் இப்போ என் மனசுக்குள்ளே அந்த இடத்துல உட்காரணும்னு எனக்கு ஆசை வந்துருச்சு. ஏன் வந்துச்சு எதுக்கு வந்துச்சுலாம் தெரியாது, ஆசை வந்துருச்சு, அவ்வளோதான். இது எல்லாத்துக்கும் காரணம் ஊர் மக்களாக கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்த நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதுவும் நான் தூக்கி வளர்த்த பையன் முன்னாடி நான் கை கட்டி வந்து நிற்கணுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அண்ணன் எனக்கு தான் கொடுப்பாங்க. ஒரு வேளை கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் அண்ணன் பையனுக்கு அண்ணன்கிட்ட இழுத்து பேசுவேன், பரவாயில்ல. நான் ஏதாவது பேசும்போது தடுக்க மாட்டீங்களே, நிச்சயம் நான் உன்னை தடுக்க மாட்டேன்னு குணசீலன் முன்னாடியே வந்து சொல்லிடுறாங்க. இது போதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப வானதி அப்படியே வந்து உள்ளே போயிட்டுருக்காங்க. நம்ம கரிகாலன் ரூம்குள்ளே, மாமா உங்ககிட்ட வந்து பேசணும், கொஞ்சம் வெளியில் மாமா அப்படின்னு சொன்னோன்னே வெளில வந்து வராங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் என்ன ஆச்சு வானதி, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வீட்டுக்குள்ளே எல்லாரும் என்னென்னலாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? என்ன பேசிகிட்டு இருக்காங்க ஒன்றும் புரியலையே. அடுத்த சுந்தரம் இடத்த நிரப்ப போகிறது யார்? இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு அவரால் எந்த வேலையும் சிறப்பாக வந்து பார்க்க முடியாதுல்ல. சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நிச்சயம் சந்தேகமே வேணாமே. அப்பாவுக்கு அப்புறம் சித்தப்பா தானே உட்காந்து எல்லாமே வந்து அந்த இடத்த வந்து பார்த்துக்க போகிறாரு. இதில் என்ன சந்தேகம் இருக்குது? ஆனால் இந்த வீட்டில் வந்து அப்படியெல்லாம் யாரும் யோசிக்கலை, உனக்கு கொடுக்கலாம் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் அப்படியெல்லாம் எதுவும் இருக்காதுமா, அப்பா முடிவை நிச்சயம் யாரும் எதிர்த்து பேச முடியாது. அப்பா என்ன முடிவு வச்சுருக்காங்கன்னு தெரியல, ஆனால் சித்தப்பாவுக்கு தான் நான் கொடுக்க சொல்லுவேன். சரிடா அப்படியே வந்து யோசிச்சு பேசு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த பாயிண்ட்டை நான் யோசிக்கவே இல்லை, சரி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கரிகாலன் மாட்டுக்கும் போகிறாங்க. நல்ல வேளை சொல்ல வேண்டிய விஷயத்த யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வந்து சொல்லியாச்சு. கரிகாலன் இனிமேட்டு எல்லாத்தையும் பார்த்துப்பான்னு வானதி மாட்டுக்கு சந்தோஷமாக வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் சுந்தரம் வந்து வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. அவங்க ஒய்ஃபு சந்தோஷமாக வந்து ஆர்த்தி எடுத்துகிட்டு உள்ளே வாங்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப, வாங்க மாமா உள்ளே வந்து உட்காருங்கன்னு மாதிரி சொன்னோன்னே, அண்ணே எல்லாரும் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்கண்ணே, நீங்கள் எடுக்க போகிற முடிவு என்ன அப்படின்னு சொல்லி அவங்க தம்பி வந்து கேட்குறாங்க அதிரடியாக. என்னடா வந்ததும் வராதம்மா இப்படியெல்லாம் வந்து கேட்டுட்ருக்க, எனக்கு ஆர்வம் தாங்கலை, இப்போ வந்து நான் தான் அந்த இடத்துக்கு வர போகிறேன்னு மனதளவில் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னோடய பொண்டாட்டியும் இன்னும் வெறும் சில பேரும் கரிகாலன் தான் அந்த இடத்துக்கு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் நான் இப்பயே கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். சுந்தரம் வந்து கேட்குறாங்க, அதுக்கு என்னடா இப்போ அவசியம்? அண்ணே சொல்லுங்கண்ணே, உங்கள் இடத்த நிரப்ப போகிறது யார்? இப்பயே தெரிஞ்சாகணும். ஏன்னா இப்போதைக்கு உங்களால் அந்த பணியை கண்டினியூவாக பார்க்க முடியாது, நீங்களே சொல்லுங்கள், அப்போ தான் எல்லாத்துக்கும் வந்து விஷயம் வந்து வெளியில் வந்து தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன மாமா பார்த்துக்கிறேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? யார்கிட்ட உங்கள் பொறுப்பை வந்து கொடுக்க போகிறீங்க சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிற முடிவில் தான் இருக்குது அப்படின்னு கல்யாணி அதிரடியாக வந்து கேட்ட உடனே கரிகாலன் வந்து வராங்க.
இதில் என்ன இருக்குது? நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் அப்பாவுக்கு அடுத்தது யார் அந்த இடத்துல வந்து உட்கார வருவான்னு. அப்படி இருக்கும்போது எதுக்கு இதெல்லாம் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி கரிகாலன் பேரை சொல்லாமல் அமைதியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே அவங்க ஒய்ஃப் இருக்காங்களே நம்ம நந்தினி, அவங்க சந்தோஷப்படுறாங்க. நிச்சயம் குணசீலன் மாமாவை விட கரிகாலன் அந்த இடத்துல உட்காந்தாதான் நிச்சயம் எல்லாருக்கும் பலனாக இருக்கும். ரொம்ப கெட்டிக்காரன், எல்லா விஷயத்தையும் சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணுறது கரிகாலனை விட வேற யார் இருக்கா? நான் அருளை விட கரிகாலனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு யோசிக்கிறாங்க நம்ம நந்தினி. கரிகாலா, நீ என்ன சொல்ல வர? அப்பனா அந்த இடம் யாருக்கு? நீயே சொல்லு. என்ன சித்தப்பா, அந்த இடம் உங்களுக்கு தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தான் கல்யாணியும் நம்ம குணசீலனும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா, நான் தூக்கி வளர்த்த பையன் எப்போதும் அவன் அப்பாவை எப்படி பார்க்குறானோ அதே மாதிரி தான் சித்தப்பாவையும் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, நீங்களாக ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா நான் எதுக்கு இருக்கணும், நான் இப்போ சொல்கிறேன், கரிகாலன் தான் அந்த இடத்துல வந்து உட்காரணும்னு அதிரடியாக வந்து சொல்கிறாங்க சுந்தரம். நேரம் வந்து சந்தோஷமாக இருந்த கல்யாணியும் குணசீலனும் இதை கேட்ட உடனே அப்படியே சோகமாக வந்து இருக்காங்க. செமையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. இவ்வளோ நாளாக அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு இருந்த நம்ம குணசீலன் இப்போ முதல் முதலாக வந்து அண்ணன் எடுத்த முடிவை சுத்தமாக வந்து கேட்க முடியாமல் கோச்சிக்கிட்டு போகிறான்.